வணக்கம் மக்களே, பெண்களே! மார்கழி மாத அதிகாலையில் எழுவது சிறப்பு. திருப்பாவை படியுங்கள். Powered by Lakhs Varahi audio and video Tamil and English. Likes and subscribe. அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல். சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவற்கு என்னை விதியே என்று இம் மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. திங்கள் மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமென நேர்வீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாரா யணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோ ரெம்பாவாய். மிக்க நன்றி.